வாங்க, உங்கள் 1 0 10 காலையில் உடற்பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கார். ஓய்வு தியானம், அதாவது ரொம்ப கொசு அதிகமாக இருக்கனால இவர் வந்து ஃபுல்லாக கொசு வலையை போத்திட்டு ஓய்வு எடுத்துகிட்ருக்காரு. எப்போவுமே வந்து நம்ம கடவுள் நம்மளை வந்து எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு தேடி தேடி ஓடி பார்க்குறோம். கடவுள் நீங்கள் அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு 5:30 மணிக்குள்ளே நீங்கள் வெட்ட வெளியில் வந்து பாருங்கள். அவர் நிச்சயமாக அவர் நம்மளை பார்க்குறதுக்காக வர்ற நேரம் அதுதான். அந்த நேரத்தில் பரந்த வெளியில் நீங்கள் அவரை பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.